வணக்கம். இந்த ரூஃபிங் பண்ணி ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க. எதுக்காக அந்த வீடியோ இப்போ எடுத்து போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிளைண்ட் எல்லாரும் நம்மள்ட்ட கேட்ட ஒரே விஷயம், ட்ரெடிஷ்னல் மாடல் ரூஃபிங் பண்ணால் ஹீட் இறங்குமான்னு கேட்டாங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீட்டாக இறங்காதுங்க. ஏற்கனவே நம்ம கிளைண்ட் எண்பது வருஷமாக ஓட்டி வீடு இருந்தாங்க. ஸோ அதே மா டேமேஜ் ஆனதால அதே மாடலில் நம்ம மறுபடியும் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழரின் பாரம்பரிய வீடே ஓட்டி வீடு தாங்க. எதுக்காக அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, காங்கிரீட் வீடு இப்போ வந்ததுங்க. ஓட்டி வீடுங்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஓட்டி வீடு தாங்க. ஸோ அவங்க ஓட்டி வீட்டில் இருந்தவங்களும் கண்டிப்பாக அது ஃபீல் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். ஸோ ஓல்ட் is கோல்டுமாங்க. என்றைக்குமே பழமை தான் நிரந்தரமானது. இது போல் கா ரூஃபிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரெடிஷ்னல் ரூஃபிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்பி பண்ணலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருங்க. நம்ம யூஸ் பண்ண மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அப்போலோ பைப் தான் யூஸ் பண்ணுவோம், லோக்கல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம டபுள் ஓடு யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. ரெண்டு ஓட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரில் கேப் இருக்கும். ஸோ ஹீட் ரெடியூஸ் பண்ணி வெளில வெளில போயிடும். மேலே போட்டுருக்க ஓடு கேரளா ஓடு, கீழே போட்டுருக்க ஓடு பெங்களூர் ஓடுங்க. ரெண்டு நமக்கு பெங்களூர் கேரளா தான் ஆர்டர் பண்ணி வர வைக்கிறதுங்க, லோக்கல்லாம் கிடையாதுங்க. மே ஓடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா ஹெவியாக போட்டால் தான் உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் கம்ப்ளைண்ட், ஓடு டேமேஜ் இருந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. நீங்கள் மேலே ரெண்டு பெயிண்டிங்கோட பெயிண்டிங்லாம் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இந்த கீழே போட்டுருக்க ஓடு பார்த்தீங்கன்னா சைனிங்கான ஓடு, ப்ளீனான ஓடு, டிசைன் எதுவுமே கிடையாதுங்க. இது போல் ட்ரெடிஷ்னல் மாடல் ரூஃபிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி நம்ம தமிழ்நாட்டில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ நம்ம வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay, thank you.